கோவிட் தொற்று நோய்க்கு பிறகு ஏதேனும் புதிய வைரஸ் அல்லது தொற்று அடுத்த தொற்று நோயாக மாறும் என்ற அச்சம் உலகம் முழுவதும் பரவியிருக்கிறது. சமீபத்தில் சீனாவில் பரவிய எச்எம்பிவி வைரஸ் உட்பட பல நோய்களை உதாரணமாக குறிப்பிடலாம். இந்த சூழ்நிலையில் பிரபல தொழிலதிபரும் கோடீஸ்வரருமான பில்கேட்ஸ் அடுத்த தொற்று நோய்க்கு விரைவில் உலகை தாக்கக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். ஒரு நேர்காணலில் அவர் கூறினார், அடுத்த நாலு ஆண்டுகளில் இயற்கையான தொற்று நோய்க்கான வாய்ப்பு பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை கடந்த முறை இருந்ததாக விட நாம் உண்மையில் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்வது நல்லது. ஆனால் உண்மை என்னவென்றால் நாம் இன்னும் தயாராக இல்லை. அடுத்த தொற்று நோய்க்கு நாம் இன்னும் முழுமையாக தயாராக இல்லை. அரசியல் பிளவுகள் மற்றும் தேவையான கருவிகளில் ஒருமித்த கருத்து இல்லாததை மேற்கோள் காட்டி உலகம் மற்றொரு தொற்று நோய்க்கு தயாராக இல்லை என்று பில்கேட்ஸ் கூறினார். ஒருமித்த கருத்தை கொண்டிருப்பதற்கு பதிலாக மக்கள் செய்த அதே தவறுகளை மீண்டும் செய்கிறார்கள். ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள் மற்றும் மில்லியன் கணக்கான உயிர்களை இழந்த பிறகு நீங்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு நாம் முன்னேறிவிட்டோம் என்று நான் கூற மாட்டேன் என்று கூறினார். பல ஆண்டுகளாக தொற்று நோய்க்கான தயார் நிலைக்கு குரல் கொடுத்து வருபவர் கேட்ஸ். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிஇடி உரையில் உலகம் ஒரு கொடிய தொற்று நோய்க்கு தயாராக இல்லை என்று எச்சரித்தார். அவர் கூறியது போல் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உலகை தாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அடுத்த தொற்று நோயை தடுப்பது எப்படி என்ற புத்தகத்தை வெளியிட்டார். இது உலகளவில் சுகாதார உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான நுண்ணறிவுகளையும் உத்திகளையும் வழங்குகிறது. அறக்கட்டளை மூலமாக தடுப்பூசி ஆராய்ச்சி, நோய் கண்காணிப்பு மற்றும் தனிமைப்படுத்துதல் கொள்கைகள், முதலீடுகள் உள்ளிட்ட சிறந்த ஆயத்த நடவடிக்கைகளுக்கு பில்கேட்ஸ் அழுத்தம் கொடுத்துள்ளார். கோவிட் பத்தொம்போதின் ஐ மீன் கோவிட் நைன்டீனின் கடுமையான கட்டத்தை முடிவு கொண்டு வரவும் எதிர்கால தொற்று நோய்களுக்கு தயாராக உதவுவதற்காக அமெரிக்காவில் நூற்றி இருபத்தைந்து மில்லியன் டாலர்கள் அறக்கட்டளை உறு உறுதியளித்துள்ளது. கோவிட் நைன்டீன் தொற்று நோயிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருந்தாலும் அரசியல் வேறுபாடுகள் மற்றும் போதுமான உலகளாவிய ஒத்துழைப்பு இல்லாததால் முன்னேற்றம் மெதுவாக உள்ளது என்று பில்கேட்ஸ் வாதாடுகிறார். காலநிலை மாற்றம் மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சி ஆகியவை எதிர்கால தொற்று நோய்களுக்கான சாத்தியக்கூறுகளை மேலும் அதிகரித்து வருவதாக அரசியல் ஆராய்ச்சி தெரிவிக்கிறது. அமெரிக்காவின் தொற்று நோய்க்கான தயார் நிலை கொள்கைகள் குறித்த நிச்சயமற்ற தன்மைக்கு பில்கேட்ஸின் எச்சரிக்கை வருகிறது. எதிர்காலத்தை பொறுத்தவரை உலகளாவிய அமைதியின்மை ஒரு பெரிய போர் உட்பட புதிய சவால்களை தூண்டக்கூடும் என்று பில்கேட்ஸ் சவாலை கவலை தெரிவித்துள்ளார். எதிர்கால தொற்று நோய்களின் அபாயங்களை குறைக்க உலகளாவிய ஒத்துழைப்பை அதிகரிப்பது, வலுவான சு சுகாதார கொள்கைகள் மற்றும் மேம்பட்ட ஆராய்ச்சி முயற்சிகளுக்கு அவர் தொடர்ந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அப்டேட் Junction சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.